உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவில் கும்ப ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்காக நான்கு கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிவில் தருகிறேன். அத்தோடு ஒரு தனி மனிதன் யாருக்காவது இப்ப கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களின் கணக்கெடுத்தால் கோடிக்கணக்கான நபர்கள் ஒரே ராசியில இருப்பீங்க. பல நட்சத்திரங்கள் மாறுபட்டிருந்தாலும் ராசி ஒன்றாக கோடிக்கணக்கான பேர் ஒரே ராசியில இருப்பீங்க. பல பெயர் கொண்டிருப்பீங்க. அந்த கோடிக்கணக்கான நபர்களில் யாரோ ஒருவருக்கு இந்த சோழி பிரசன்ன வாக்குல அவருடைய யோக நிலை என்ன என்பதை இந்த பதிவிலே சொல்லுகின்றேன். ஏ அதற்கு முன்னதாக கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு பொதுவான கேள்வி, குடும்ப நிலை என்ன, தொழிலில் முன்னேற்றம் எப்படி, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் சிறப்புகள் என்ன, எதிர்கால முன்னேற்றத்திற்கு எது போல நன்மைகள் விளைகிறது அப்படிங்கிறத தெய்வத்திடம் சோழி பிரசன்ன வாக்காக அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரின் அருளோடு மகாகாளியின் ஆசியோடு அந்த மகாலட்சுமியின் திரு வாக்குதான் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, அரசாங்க பதவியில் ஈடுபட்டிருக்கும் அத்தனை நபர்களுக்கும் மகாலட்சுமி தாயை ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லும்மா. பத்தும் வளர்ந்திருக்கிறது. சூரியன் உச்சம் பெறுகின்ற இந்த நேரத்தில் சூரிய மேட்டிலும் சுக்கிர மேட்டிலும் மகாலட்சுமியின் திருவாக்கு வந்திருக்கிறதுனால கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகிறது. மண் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஏற்ற மிகுந்த காலம்.
குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சி, உறவுகள் ஒன்று கூடி மகிழ்ந்து விசேஷ நிகழ்ச்சிகளெல்லாம் செய்ய போறீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நல்ல லாபம் காத்திருக்கிறது. பயணங்களால தொழில் செய்யக்கூடிய, அதாவது பயணங்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய, வண்டி வாகன தொழில், லாரி, ஜேசிபி, கிரைன் போன்ற இந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. குடும்பத்துக்குள்ள தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தவிடுபொடியாக போகிறது. இது தெய்வ வாக்கு. அதே போல குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி, கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இருவரும் அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரித்து ஒரு பற்று பிணைப்பு அதிகப்பட போகிறது. அதிலேயே மங்கள நிகழ்ச்சிகள் நடத்த போறீங்க. அதே போல உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகள் செய்ய போறீங்க. திருமணம் கைகூடி வரப்போகிறது. கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க காத்திருக்குது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதே போல வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைவதற்குண்டான அத்தனை காரணங்களும் இருக்கிறது, குலதெய்வத்தின் அனுமதியோ. மொத்தத்தில் கும்பராசி சகோதர சகோதரிகளுக்கு கூலி தொழிலாளிக்கு நல்ல முன்னேற்றம், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிறப்பான லாபம், குடும்பத்துக்குள்ள தடைப்பட்ட காரியங்கள் தவிடுபொடியாகி சுப விசேஷ நிகழ்ச்சி நடத்தக்கூடிய யோகமெல்லாம் காத்திருக்கிறது. இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. தனி மனித ஜாதக பாதகங்களை ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். அதே போல இந்த பதிவில் இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம். கும்பராசியில் பிறந்திருக்க யாரோ ஒருத்தருக்கு யோக நிலை என்ன அப்படிங்கிறத அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரியின் அருளோடு, மகாகாளியின் ஆசியோடு, அந்த மகாலட்சுமியின் திருவாக்குதான் என்ன, தாயே மகா காளி மகாலட்சுமி, அந்த ஒரு நபர் யோகாதிபதி யார், எங்கிருக்கிறார், நல்ல ஒரு வாக்கு.
குன்னத்தூருங்கிற ஊரில் ஜெயாங்கிற பெண்ணுக்கு அதிர்ஷ்ட யோகம் காத்திருக்கு. கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஜெயாங்கிற பொண்ணுக்கு ஊர் குன்னத்தூர், சத்தியமங்கல மாவட்டம் குன்னத்தூர். அவருக்கு யோகம் காத்திருக்கிறது. பெரிய பணக்காரனாக மாறுகின்ற யோகம், செல்வந்தியாக மாறுகின்ற யோகம் காத்திருக்குது. இரண்டு பெண் குழந்தையை பெற்றிருக்கிறாள். விவசாயி, சோளம் அதுபோல விவசாயங்களை பண்ணக்கூடிய ஜெயாவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்துருச்சு. பெரிய செல்வந்தியாக மாறுவதற்குண்டான யோகம் இந்த சோழி பிரசன்ன வாக்காக வந்திருக்கு. ஊர் குன்னத்தூர், பெயர் ஜெயா. உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமைந்து இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகளையும் செல்வ நிலையையும் அடைய வேண்டும். அடையிறீங்க, அடைய போறீங்க, அடைஞ்சிட்டீங்க. இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. அதே போல கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு பொதுவான வாக்குதான் என்ன? குடும்பம், வேலை, நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. குடும்பத்துக்கு இல்லை மூன்று மும்மூர்த்திகளின் ஆசி உண்டு, முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்பத்துக்குள்ள தடைப்பட்ட காரியம் தடுபடி ஆகுது. அதே போல வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகுது. அந்த சங்கடங்களில் சிக்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல லாபம் இருக்கும். இல்லை என்ற நிலை இல்லாமல் நல்ல உயர்ந்த நிலை இருக்க போறீங்க. அதுவே சோழி பிரசன்னத்தின் வாக்கு. இதே போல நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய ஜாதக பாதக நிலைகளை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி நடை போட வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதே போல நல்ல தகவல்கள் வரும் வரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.